பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பகிரப் போகிறோம். என்னென்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நம்ம அனைத்து விவசாயிகளுக்குமான ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். என்னென்னா, Agristack அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே விவசாயிகள் தங்களோட ஆதாரோட நிலத்தை லிங்க் பண்ணான ஒரு திட்டத்தை வந்து அப்புறம் அரசாங்கம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதியிலேருந்து விவசாயத்துறை சார்பில் அங்கங்கே முகாம் நடத்தி என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை விவசாயிகளுடைய ஆவணங்களை வாங்கி ஆதாரோட இணைக்கும் பணி வந்து நடந்தது. மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து சிஎஸ்சி சென்டரில் அதை பண்ணிக்கலாம். அதாவது பொது சேவை மையங்கள் தோறும் விவசாயிகள் தங்கள் ஆவணங்களை கொண்டு போய் நேரடியாக ஆதார் அட்டையோட இணைக்கலாம் அவங்களோட நிலங்களை அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது இணைக்கணுங்கிறது கட்டாயமாக நிறைய உறவு கேட்குறாங்க. இப்போ இணைக்காமல் இருந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்ன வரைக்கும் ஆதார் அட்டை வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எடுக்க முடியாமல் தான் இருக்குது. அவங்க வர்றாங்க, அந்த நேரத்தில் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய ஆதார் அட்டை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த திட்டம் இன்ற வரையும் தொடர்ந்து தான் இருக்குது. ஸோ அதுபோல் வந்து இணைக்க முடியாது அப்படிங்கிறவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இணைக்கணும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ரெண்டு விஷயத்தை இம்பார்ட்டண்டாக சொல்லிட்டாங்க. இணைச்சா தான் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து பர்டிகுலராக நீங்கள் வந்து பெற முடியும் அந்த ஸ்கீமில். ஒன்று, பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா, அதாவது விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வோம் இல்லையா, இந்த பயிர் காப்பீடு செய்வதற்கு இனிமே இந்த Agristack அந்த அட்டையுடைய நம்பர் என்பது ரொம்ப அவசியம். அதாவது விவசாயிகளுக்கான அடையாள அட்டை எண்ணும் கட்டாயம். நீங்கள் வந்து இன்சூரன்ஸு பயிர் காப்பீடு செய்யும்போது கண்டிப்பாக இந்த அட்டையோட எண் இருந்தால் தான் இனிமேல் நீங்கள் பயிர் காப்பீடு செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதுவும் வருகிற ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அது நடைமுறைக்கு வருகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு கௌரவ நிதி வந்து கொடுக்கப்படுகிறது. பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா அப்படின்னு சொல்லி பிஎம் கிசான் சொல்லுவோம். அந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபா பணம் கொடுக்குறாங்க ஒவ்வொரு விவசாயிகளுக்கும். ஸோ இந்த திட்டத்திற்கும் இனிமேல் இந்த கார்டுடைய எண் என்பது ரொம்ப கட்டாயம். இந்த ரெண்டு திட்டத்தையும் வருகிற ஏப்ரல் ஒன்றாம் தேதி நீங்கள் பெறணும் அப்படின்னா இந்த அட்டையை நீங்கள் பெற வேண்டியது அவசியம். இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதிக்குள் நீங்கள் எல்லோரும் அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை நம்முடைய அரசாங்கம் வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த அறிவிப்பை உங்களுக்கு ஓரலாக நான் வந்து இதிலே சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி ஒரு மூன்று கேள்விகளுக்கான பதிலை நான் இதில் சொல்லிடுறேன்னு நினைக்கிறேன். மூன்று கேள்வி மீன், இப்போ கூட்டுப்பட்டா இருக்கிறவங்க நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டுப்பட்டா இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் உங்களுடைய நிலங்களை வந்து நீங்கள் பிரித்து கொண்டால் மட்டுமே நீங்கள் வந்து விவசாயி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நேரடி பட்டாதாரர்கள் மட்டுமே தற்போது வந்து பதியப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து குத்தகைதாரராக இருக்கிறோம், இல்லை நாங்கள் வந்து அனுபவதாரராக இருக்கோம். எங்களால் எங்களுடைய நிலைப்பாடு என்ன, நாங்களும் விவசாயி தான், பட் ஆனால் எங்களுக்கு சொந்தமாக நிலம் இல்லை. ஒரு நிலங்களை அனுபவம் பண்ணி நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நாங்கள் குத்தகைக்கு வாங்கி நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு என்ன இந்த ஸ்கீமில் வந்து பெனிஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கான ஆப்ஷன்ஸ் வந்து விட்டுருக்காங்க. அதற்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா குத்தகைதாரரா ஒப்பந்ததாரரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி வந்து முன்னாடி வந்து நம்ம மின்சார இணைப்பு என்ன வந்து ஆதாரோட இணைக்கும் போது டெனண்டா இல்லை நீ வீட்டு உரிமையாளரா இந்த மாதிரி ஆப்ஷன் தாங்களோ அது போல் அதில் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் விவசாயத்துறை சார்பில் சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா அதில் வந்து பதிய வேண்டாம் க கண்டிஷனாக சொல்லப்பட்டிருக்கிறதாக செய்தி வருகிறது. நேரடி பட்டாதாரர் மட்டுமே தற்போது வந்து இதில் பதிய முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆகவே அந்த ஆப்ஷன் எந்த நேரத்தில் வேணாலும் அது அறிமுகப்படுத்தலாம். வித்தியாசமாக வந்து அரசாங்கமே அதற்கான ஒரு நடைமுறையை வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா நேரடி பட்டாதாரர் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் பர பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் போனாலும் நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து தங்களுடைய பயனை பெற முடியும். அதே போல் நீங்கள் பக்கத்தில் இருக்க பொதுச்சேவை மையம் சிஎஸ்சி சென்டர் இங்கே போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய நிலங்கள் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை எடுத்துக்கொண்டு போய் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியும். இப்போ நம்முடைய வேளாண்மைத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பை வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் பண்ண அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேளாண்மை துறை உழவர் நலத்துறை வெளியிட்டு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்குள் விவசாயிகள் அனைவரும் Agristack கிரைம்ஸ் இந்த திட்டத்தின் கீழே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பிஎம் கிசான், அதாவது பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தின் இந்த திட்டத்திலையும் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விவசாய அடையாள அட்டை எண் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஊர்ஜிதமாக சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்று விவசாயிகள் அடையாள சான்று ஆதார் அட்டை வேணும். தேவையான ஆவணங்கள் என்னென்னா, ரெண்டாவது நில உரிமை ஆவணங்கள், உங்களுடைய பட்டா உங்களுடைய சிட்டா இது வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். மூன்றாவது பார்த்திங்கன்னா ஆதாரோடு இணைக்கப்பட்ட கைபேசி எண் வந்து கேட்குறாங்க. இப்போ கைபேசி எண் இணைக்கப்படலை அப்படின்னா கண்டிப்பாக கைரேகை மூலமாக சிஎஸ்சி சென்டரில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் கைபேசியில் உங்களுடைய ஆதாரோட லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமான வேலையாக உங்களுக்கு முடிஞ்சிடும். விவசாயிகள் தங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையங்களில், அதாவது சிஎஸ்சி சென்டர், எவ்வித கட்டணமும் இல்லாமல் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை வந்து வெளியீடு செய்திருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்த இந்த அறிவிப்பு உங்களுக்கு வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரே நபருக்கு ஒரே வருவாய் கிராமத்தில் மட்டும் நிலம் இருக்காது, பல வருவாய் கிராமத்தில் நிலம் இருக்கும். அப்படிங்கிறவங்க வந்து ஒரே வருவாய் கிராமத்தில் நிலம் இருக்கிறவங்க, அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரே பட்டாவிலையும் வராது, பட்டாவும் பல பட்டா இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து மங்களக்குடி வருவாய் கிராமத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மங்களக்குடி வருவாய் கிராமத்தில் நீங்கள் எத்தனை பட்டா பட்டா உங்கள் பேரில் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு சர்வே நம்பர் போட்டிங்கன்னா அத்தனை பட்டா பட்டாவில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர் பட்டா நம்பர் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் அதுவே வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து அதே மாதிரி சிறுமலைக்கோட்டை குரூப்பில் வந்து தனியாக வந்து உங்களோட லேண்ட் இருக்குது அப்படின்னா மறுபடியும் இந்த சிறுமலைக்கோட்டை குரூப்பை நீங்கள் ஆட் பண்ணி மறுபடியும் அதை நீங்கள் பண்ண சொல்லணும். ஸோ நீங்கள் அதை சொல்லாமல் வந்துடாதீங்க. ஆகவே வெவ்வேறு குரூப்புகளில் நிலங்கள் இருக்குது அப்படின்னா, வருவாய் கிராமங்களில் நிலங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தகவலையும் நீங்கள் சொல்லி அதை சேர்த்து அட்டாச் பண்ணும்படி நீங்கள் பொது சேவை மையத்தில் இருக்கக்கூடிய பதிவு பண்ணக்கூடிய நபர்கள்ட்ட நீங்கள் அறிவுறுத்தணும். இப்போ மங்களக்குடியில் எனக்கு கொஞ்சம் நிலம் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுமலைக்கோட்டையில் கொஞ்சம் நிலம் இருக்குது, திருவாடானையில் கொஞ்சம் நிலம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் வருவாய் கிராமத்தை சரியாக சொல்லி உங்களுடைய சர்வே நம்பரை சொல்லி நீங்கள் அதில் இணைக்கலாம். கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ விஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அடங்கலில் எங்களுடைய நிலங்கள் பேர் இருக்குது, சர்வே நம்பர் வாரியாக இருக்குது, பட் ஆனால் கம்ப்யூட்டர் சீட்டாவில் பேர் வரலை, நாங்கள் வந்து பதிய முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர், ஏன்னா அந்த அனுபவத்தின் பேரில் நிறைய பேர் இன்சூரன்ஸ்லாம் பதிவு பண்ணுவாங்க. இதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த இன்சூரன்ஸ் பதிவு பண்ண அந்த அடங்கலை எடுத்துகிட்டு போய் எங்களுக்கு வந்து இதை பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் வாய்ப்புகள் மிகவும் குறை குறைவு. உங்களோட சர்வே நம்பரை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேரில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய எல்லா விவரங்களும் அதில் ஜென்ரேட் ஆயிடும். புதுசாக நம்ம எதையும் ஆட் பண்ண முடியாது அப்படிங்கிற தகவல் தான் வந்திருக்கிறது. ஆகவே இந்த திட்டத்தில் உடனே விவசாயிகள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நீங்கள் பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் பசல் பீமா யோஜனா திட்டத்திலும் பிஎம் கிசான் திட்டத்திலும் நீங்கள் வந்து விடுபட்டு விடாதபடிக்கு இதை உடனடியாக அவசரமாக உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டரை அணுகியோ அல்லது உங்களோட வேளாண்மைத்துறை அலுவலகத்தை அணுகியோ விவசாயிகள் தங்களுடைய நிலங்களை ஆதாருடன் இணைத்து புதிய உங்களுக்கு அடையாள அட்டை, விவசாய அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவர்களுக்கும் போய் சேரும்படி பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவல் உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.